மக்களுடன் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி என்ற பேரறிஞர் அண்ணாவின் வலியுறுத்தலின் பேரில் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில் இன்று கொங்கு மண்டபத்தில் ஆஹ் பத்து முதல் பதினெட்டு வார்டுகளுக்கான ஆஹ் முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இம்முகாமில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது குறைகளை விண்ணப்பம் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளார்கள். அதில் ஆஹ் நூ நூறுக்கணக்கான விண்ணப்பங்கள் பெறப்பெற்றது. அதற்கு உடனடியாக எண்பது விண்ணப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கும் நிறைய பேர் ஆர்வமா வந்து அவங்களுடைய விண்ணப்பம் மூலமா பதிவு செஞ்சு நிறைய பேர் தீர்வு காணப்பட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க மக்கள் எல்லாருமே. அதே மாதிரி ஆஹ் இபி துறையை சார்ந்தவங்க, அதே மாதிரி ஆதார் கார்டு துறையை சார்ந்தவங்க, அதே மாதிரி வருவாய்த்துறை சார்ந்தவங்க, இந்த மாதிரி எல்லா துறையில இருக்கக்கூடிய இதுலயும் மக்கள் வந்து ஆர்வமா தங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்து அவங்களுக்கான தீர்வுகள் உடனடியாக கிடைக்கப்படுகிறது. அதனால மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரிகள் எங்களை தேடி இது வரைக்கும் வந்தது இல்லைங்க. எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாவும் மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் பட்டுட்டு போறாங்க. இதற்கு வந்து நாங்க முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. இங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லா துறைகள் பதிமூணு துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகள் இருக்குங்க. அதுல எல்லாமே வந்து உள்ளடங்கி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரியே நம்ம ஆதார் கார்டு ஆகட்டும், அதே மாதிரியே ஆஹ் பட்டா மாறு பட்டா மாறுதல் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அது அதே மாதிரி முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் அதையும் வந்து நம்ம செய்து கொடுத்துட்டு இருக்கோங்க. என்னுடைய பேர் வந்து பிரதீபா கோபிநாத், சிவகிரி பேரூராட்சி தலைவர்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.